வெறும் பதினெட்டாயிரம் ரூபாயில் இலங்கை சென்று வரலாம். e-visa பெறுவது எப்படி? பண்பாடு கலாச்சார ரீதியாக தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமான நாடாக இலங்கை இருக்கு. இதற்காகவும் இலங்கையோட இயற்கை அழகை ரசிப்பதற்காகவும் தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே இலங்கைக்கு போயிட்டு வர ஆர்வம் காட்டுவாங்க. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், மத வழிபாட்டு தலங்கள், மலை பிரதேசங்கள், கடற்கரைகள், காட்டுயிர் சரணாலயங்கள், தனித்துவமான சுவையான உணவுகளுக்காக உங்களோட பயண லிஸ்ட்ல இலங்கை நிச்சயமா இருக்கும். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொருளாதார நெருக்கடியில சிக்கிய இலங்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்சத்தை அடைஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகுதான் அதுல இருந்து மெல்ல மெல்லமா மீண்டுட்டு வருது. அப்படி இருக்கையில குறைந்த செலவுல எப்படி இலங்கைக்கு செல்லலாம், இந்தியர்களுக்கு இலங்கையில உள்ள வசதிகள் என்னென்ன, அங்கு நீங்க பார்க்க வேண்டிய இடங்கள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் இங்க பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து சுற்றுலா செல்லும் நோக்கத்திற்காக இலங்கை செல்பவர்கள் W W W dot Sri Lanka e visa dot I K எனும் இணையதளத்துல பயண ஆவணங்களை பதிவேற்றி e-visa பெற்று இலங்கைக்கு போகலாம். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக இந்தியா, சீனா, ரஷ்யா உட்பட ஏழு நாடுகளை சார்ந்தவர்களுக்கு இந்த e-visa வசதியை இலங்கை அரசு கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறிவிச்சிருக்கு. அதனால இலங்கை போறீங்கன்னா நான் சொன்ன இணையதளத்துல விவரங்களை பதிவிட்டு e-visa வாங்கிக்கலாம். இந்த e-visa மூலமா இலங்கையில அதிகபட்சமா முப்பது நாட்கள் வரை நீங்க தங்கியிருக்கலாம். தமிழ்நாட்டிலிருந்து இலங்கை போறதுக்கு ஏராளமான விமான வசதிகள் இருக்கு. மிக குறைவான செலவிலேயே நீங்க இலங்கைக்கு போயிட்டு வரலாம். தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால பிளைட் டிக்கெட்டும் குறைவா இருக்கும். அதனால ஈஸியா இலங்கைக்கு போகலாம். ஒருத்தர் இலங்கைக்கு போயிட்டு வர பதினஞ்சாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் வரை இருந்தாலே போதும். விமான போக்குவரத்து மட்டும் இல்லாம நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து பயணப்படகு ஒன்றையும் நம்ம தமிழ்நாடு அரசு பண்ணிட்டு இருக்கு. ஜூன் மாதத்துல சென்னையிலிருந்து தனியார் கப்பல் மூலமாகவே நீங்க இலங்கைக்கு போகலாம். கடல்வழி போக்குவரத்து எப்போதுமே இருக்காது என்பதால பிளைட்ல போறது ரொம்ப ஈஸியானது. எந்த ஒரு வெளிநாட்டுக்கு போனாலும் இந்திய ரூபாயை அந்த நாட்டு பணமாகவோ அல்லது அமெரிக்க டாலர்களாகவோ மாற்றினால்தான் நாம அது செலவுகளுக்கு பயன்படுத்த முடியும். ஆனா இந்தியாவிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்குன்னு இதிலும் இலங்கை அரசு ஒரு சலுகை வழங்கியிருக்கு. அதாவது இந்திய ரூபாயை அப்படியே யூபிஐ மூலமாக இலங்கையில நம்ம பயன்படுத்த முடியும். அதற்கான பெரும்பாலான இடங்கள்ல கியூஆர் கோடு வசதியும் செய்யப்பட்டிருக்கு. இந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணினா இந்திய ரூபாய் மதிப்பானது இலங்கை ரூபாய் மதிப்புக்கு மாற்றி அப்படியே பணத்தை அவங்களுக்கு நம்ம டிரான்ஸ்பர் பண்ணிடலாம். ஆனா இந்திய ரூபாயை கரன்சியாக அங்க நம்ம பயன்படுத்த முடியாது. சில இடங்கள்ல யூபிஐ வசதி இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்காக கொஞ்சம் பணத்தை இலங்கை ரூபாயாகவோ அல்லது அமெரிக்க டாலர்களாகவோ மாத்தி வைக்கிறது நல்லது. மற்ற செலவுகள் எல்லாம் எப்படி இருக்கும்? இலங்கையில தங்குறதுக்கு ஒரு நாளைக்கு மூவாயிரத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவிலேயே நல்ல ஹோட்டல்கள் கிடைக்கும். பொருளாதார நெருக்கடியில இருந்து இலங்கை மெல்ல மெல்ல மீண்டுட்டு வர்றதால இன்னும் சில இடங்கள்ல சுற்றுலா வசதிகளுக்கான கட்டணம், பொருட்களோட விலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கு. ஆனா இந்திய ரூபாயோட மதிப்பு இலங்கை பணத்தை விட அதிகமா இருக்கிறதுனால நமக்கு அதிக செலவு ஆகாது.